சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அபிச்ச விலபன உருதததி ந பலம் பிரபதனமிக சுதிருடம் அமித பலதம் இதி நிஜ மனசி தததுரசி கிருதம் விரஜதி விருஷகிரி நிலையம் அத சரணம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் ஆறாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி உலகமுண்ட பெருவாயா என்ற திருவேங்கடமுடையான் விஷயமான பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் ஆறாவது பாசுரத்தை காண உள்ளோம். இதுல பத்து பாசுரங்கள்லையும் சரணாகதி செய்பவரை காப்பவர் திருவேங்கடமுடையான் என்பதை நம்மாழ்வார் நமக்கு உணர்த்தி வருகிறார். ஒவ்வொரு பாட்டுல ஒவ்வொரு குணத்தை காட்டுகிறார். இப்ப ஆறாம் பாட்டுல என்ன குறிப்பிடுகிறார்னா, பெருமாளுடைய திருவடி இருக்கே, அது நம்மை தேடி வந்து அருள் புரியக்கூடிய திருவடி. இப்போ நாம சரணாகதி பண்ணணும்னா பெருமாள் திருவடி எங்க இருக்குன்னு தேடி போக வேண்டாமா? சரணாகதி பண்ணணும்னு நாம நினைச்சோம்னாலே திருவடி தானா தேடி வருமா? சில சமயம் நினைக்காவிட்டாலும் கூட திருவடியே தேடி வந்து சரணாகதி பண்றியான்னு கேட்குமா? அப்படி பண்ணியிருக்காருன்னா, ஆமா, பெருமாள் உலகத்தை எல்லாம் அளந்தாரோ இல்லையோ, இந்த வாமன மூர்த்தியாக மகாபலியின் யாகசாலைக்கு போய் திரிவிக்கிரமனாகி ஓங்கி உலகளந்தாரே, அப்போ உலகத்தை அளக்கும் போது அந்த திருவடி நம்ம எல்லார் தலையிலும், அப்பயும் நாம ஏதோ புல் பூண்டாவோ ஏதோ ஒரு ஜீவராசியா இருந்திருக்கோம், எல்லார் தலையிலும் திருவடி பதிச்சார். அப்ப நாம கேட்டோமா, உன் திருவடியை கொஞ்சம் குடுன்னு கேட்டோமா? கேட்காமலேயே தேடி வந்து அருள் புரியக்கூடிய திருவடியை கொண்டவன். அந்த திருவடியை பிடிச்சிருந்தா நிச்சயம் காப்பார் அல்லவா? இதை உணர்த்துவதுதான் ஆறாவது பாசுரம். உங்கள் மனத்திரையில் காட்சி. நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரி புளியமரத்தடியில் இருந்து புறப்படுகிறார். மானசீகமாக மானசீகமாக திருமலையை அடைந்து விட்டார். திருவேங்கடமுடையான்ட்ட கதறுகிறார். அடியேன் என் நாள் உன்னை வந்து சேரப்போகிறேன் சொல்லுன்னார். பெருமாள் பதில் சொன்னாராம், என் நாள் தானே, உங்களுக்கு இந்த பிறவி என்னைக்கு பூர்த்தியாகிறதோ அன்னைக்குன்னார். நம்மாழ்வார் பார்த்தார், இது என்ன ரொம்ப கெட்டிக்காரத்தனமான பதிலா இருக்கு. அடியன்ட்ட ஒரு பேஷண்ட் ஒருத்தர் வந்தார். அவர் ஃபீவர் சளி எல்லாம் சொன்னார். எவ்வளவு நாளா சார் ஃபீவர் இருக்குன்னு? பெங்களூர் போயிட்டு வந்ததுலேருந்து ஃபீவர்னார். அப்புறம் நான் கேட்டேன், சார் அப்ப நீங்க எப்போ பெங்களூர் போனீங்கன்னு? இல்ல இல்ல என் சிஸ்டர் பையனுக்கு மேரேஜ் அப்போ பெங்களூர் போனேன்னார். அப்போ உங்க சிஸ்டர் பையனுக்கு எப்போ மேரேஜ்ன்னு? அதை ஏன் சார் கேட்கறீங்க, நிச்சயதார்த்தமாகி ஆறு மாசம் கழிச்சு தான்னார். கடைசி வரைக்கும் எவ்வளவு நாளா அவருக்கு ஃபீவர் இருக்குங்கிறதையே சொல்லல. எதுக்கு சொல்ல வந்தேன், அது போல நம்மாழ்வார் கேட்பது, என்னை என்னைக்கு உன் திருவடியில சேர்த்துக்க போற? போன பாட்டுல தானே கேட்டார், என் நாளேன்னு கேட்டார். பெருமாள் சொல்றார், எப்போ உங்க பிறவி முடியறதோ அப்பதான். நம்மாழ்வார் சொன்னார், அது தெரியும், அப்ப என் பிறவியை நீ என்னைக்கு முடிச்சு வைக்க போற? அப்ப இந்த பூமியில் உள்ள பிறவியை முடித்து வைகுண்டத்தை எப்ப கொடுக்க போற, அதுக்கு பதில் சொல்லுன்னார் நம்மாழ்வார். பெருமாள் பார்த்தார், இப்படி எல்லாம் என்ன கேள்வி மேல கேள்வியா கேட்டா நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். இது என்னது, இது என் நாள் என் நாள்னு கேள்வி கேட்டா எப்படி அப்படின்னார் பெருமாள். நம்மாழ்வார் சொன்னார், கேள்வி கேட்காம எப்படி இருக்க முடியும்? வைகுண்டத்துல உள்ள நித்திய சூரிகள் இருக்காளே, அவர்கள் கூட திருமலையில நாம என்னைக்கு போய் பெருமாளை சேவிக்க போறோம்? வைகுண்டநாதன்ட்டு அப்பப்ப கேள்வி கேட்பாளாம், என்னைக்கு திருமலையில எங்களுக்கு தரிசனம் கொடுக்க போற, நாங்க திருமலைக்கு போகணும்னு ஆசைப்படுறோம், வைகுண்டத்தை விட திருமலை அனுபவம் இன்னும் ஆனந்தமா இருக்கு, நாங்க என்னைக்கு திருமலைக்கு போக போறோம், என்னைக்கு திருமலைக்கு போக போறோம்னு வைகுண்டத்தில் உள்ள உன்னிடம் நித்தியசூரிகள் கேள்வி கேட்பதில்லையா? கேள்வி கேட்கறது உன்னை தொந்தரவு பண்றதுக்காக இல்ல, உன் அனுபவம் அவ்வளவு ஒசத்தியா இருக்கு. அப்ப இந்த ஒசத்தியான அனுபவம் கிடைக்க போறதுன்னா அது என்னைக்கு கிடைக்கும் என்னைக்கு கிடைக்குங்கிற ஏக்கம் இருக்கத்தானே செய்யும். நித்தியசூரிகள் திருமலையில உன்னை என்னைக்கு சேவிக்க போறோம்னு அவ ஏங்குறா. அடியேன் வைகுண்டத்துல உன்னை என்னைக்கு சேவிக்க போறேன்னு ஏங்குகிறேன். இந்த ஏக்கம் இருக்கத்தான் இருக்கும், அந்த நாளை சொல் என்று மீண்டும் ஆழ்வார் பிரார்த்திக்கிறார். அதுதான் ஆறாவது பாசுரம். பாசுரத்தை சேவிச்சுடுவோமா? என் நாளே நாம் மண் அளந்த இணைத்தாமரைகள் காண்பதற்கு எந்நாளும் நின்று இமையோர்கள் ஏத்தி இறைஞ்ச இனம் இனமாய் மெய் நா மனத்தால் வழிபாடு செய்யும் திருவேங்கடத்தானே மெய்நான் எய்தி எந்நாள் உன் அடிக்கள் அடியேன் மேவுவதே. எந்நாளே நாம் மண்ணளந்த இணைத்தாமரைகள் காண்பதற்கு எந்நாளும் நின்று இமையோர்கள் ஏத்தி இறைஞ்ச இனம் இனமாய் மெய் நா மனத்தால் வழிபாடு செய்யும் திருவேங்கடத்தானே மெய் நான் எய்தி எந்நாள் உன் அடிக்கள் அடியேன் மேவுவதே. இப்போ நம்மாழ்வார் சொல்கிறார், எனக்கு வைகுண்டம் கொடுக்க போறது எந்த நாள் எந்த நாள்னு நான் ஏதோ தொந்தரவு பண்றேங்கிறியே, வைகுண்டத்துல உன்னை நித்தியசூரிகளே அப்படித்தானே தொந்தரவு பண்றா. என்னன்னா திருவேங்கடமுடையானுடைய தரிசனம் வேணும், கொஞ்சம் வைகுண்டத்துல லீவ் கொடுத்தா நாங்க போயிட்டு வரோம், என்னைக்கு லீவ் கொடுக்க போற, என்னைக்கு நாங்க திருமலைக்கு போக போறோம்னு வைகுண்டத்துல உங்ககிட்ட எவ்வளவு நித்தியசூரிகள் ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் அவள்லாம் என்ன சொல்றாளாம் பெருமாள்கிட்ட, கொஞ்சம் லீவ் கொடு பெருமாளே, வைகுண்டத்தை விட திருமலையில நீ அவ்வளவு அழகா இருக்க, அங்க உன்னை அனுபவிக்கணும்னு ஆசையா இருக்கு. என்னாலே இதே கேள்விய போன பாட்டுல நம்மாழ்வார் திருவேங்கடமுடையான்ட்ட கேட்ட கேள்விய வைகுண்டநாதன்ட்ட நித்தியசூரிகள் கேட்கிறாளாம். என்னன்னா என்னாலே அது எந்த நாள் சொல்லு. பெருமாள் கேட்டாராம், எதுக்கு எந்த நாள்னு கேட்கிறேளே? நித்தியசூரிகள் சொல்றாளாம், நாம் நாங்கள்லாம் வைகுண்டத்தில் இருக்கும் நித்தியசூரிகள் ஒத்துக்கிறோம், ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர், நாங்கள்லாம் ஒரு குழு. நாம் ஆனா எங்களுக்கு என்ன ஆசைனா திருமலையப்பனுடைய திருவடியை சேவிக்கணும்னு ஆசைப்படுறோம். வைகுண்டநாதன் சொன்னாராம், இங்கே என்னோட திருவடி காமிச்சுன்னு தானே இருக்கேன்னார். அவ சொன்னாலாம், உன்னுடைய திருவடியில உன் பெருமை தெரிகிறது, ஆனா திருவேங்கடமுடையான் திருவடியை சேவிக்கும் போதுதான் பகவானுடைய எளிமை தெரிகிறது. அதனால என் நாளே எந்த நாள் சேவிக்க போறோமோ நாம் வைகுண்டத்தில் பரவாசுதேவன் திருவடி அனுபவம் பெற்றாலும் கூட திருப்தி அடையாமல் திருவேங்கடமுடையான் திருவடியை சேவிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நாம் என்னாலே நாம் அது எப்பேற்பட்ட திருவடினா மண் அளந்த இணைத்தாமரைகள் காண்பதற்கு, காண்பதற்கு காண விரும்புகிறோம்.
எதனா மண் அளந்த, இந்த மொத்த மண்ணையும், அதாவது மொத்த பிரபஞ்சத்தையும் அளந்த திருவடி. ஆமா, திருவிக்கிரமனாக உலகளந்த போது மொத்த பிரபஞ்சத்தையும் அளந்தார் அல்லவா? அதை எதுக்கவா சொல்றான்னா, உலகத்தை அளந்த போதுதான் பெருமாள் திருவடியின் எளிமையை பார்த்தோம். ஏன்னா ஒரு புல் பூண்டு ஈ எறும்பு ஒரு ஜீவராசியை மிச்சம் விடல, எல்லாரும் என் குழந்தை என் குழந்தை என் குழந்தைன்னு அபிமானித்து எளிமையோடு எல்லார் தலையிலையும் திருவடி வச்சுட்டே போனாரே. அப்ப மண் அளந்தன்னா எளிமையான திருவடி, எல்லோரையும் தேடி வந்து அருள் புரியக்கூடிய திருவடி. அப்படிப்பட்ட மண் அளந்த திருவடின்னு கூட சொல்லக்கூடாது, அது தாமரை தான். அதாவது இதை முற்றுவமை என்பார்கள், உருவகம் அல்லது மெட்டாஃபர்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம் பாருங்க. அந்த தாமரையை காண வேண்டும். அது தாமரை இல்ல, திருவடி தான். ஆனா தாமரை போன்ற திருவடின்னு சொன்னா அது உவமை, சிமிலி. திருவடியே தாமரைன்னு சொல்லிட்டா அது மெட்டாஃபர். இதை தமிழிலே இந்த இடத்துல முற்றுவமை என்பார்கள். இணை தாமரைகள், அந்த தாமரைகளை காண வேண்டும். அது எப்பேற்பட்ட தாமரைனா இணை தாமரை, ஜோடியான தாமரை. ஏன்னா இந்த திருவடிக்கு நிகர் அந்த திருவடி, அந்த திருவடிக்கு நிகர் இந்த திருவடி. இந்த இணைக்கு மாற்றா வேற எதையும் சொன்னாலும் பொருத்தமாக இருக்காது. அப்படிப்பட்ட இணை தாமரைகள். அப்போ என்னாலே, எந்த நாள் நாம் நித்தியசூரிகளான நாங்கள் மண் அளந்த உலகத்தை அளக்கக்கூடிய அளவுக்கு எளிமையான இணை தாமரைகள், ஜோடியான தாமரைகள் போல் அழகாக இருக்கக்கூடிய அந்த திருவேங்கடமுடையான் திருவடிகளை காண்பதற்கு காணக்கூடிய நாள் என்னாளோ, காணக்கூடிய நாள் என்னாளோன்னு அவர்களே எங்குகிறார்கள். அப்போ அங்க உள்ளவா இங்க வந்து உன் திருவடியை சேவிக்கணும்னு ஏங்கும் போது இங்க உள்ள நாங்க அங்க உன் திருவடியை சேவிக்கணும்னு எங்க கூடாதா? என்னாலே நாம் மண் அளந்த இணைத்தாமரைகள் காண்பதற்கு. அது மட்டும் இல்ல, அந்த நித்தியசூரிகள் என்ன பண்றாளாம், அப்படி இப்படி பரவாசுதேவன்ட்ட பேசி அனுமதி வாங்கிடுறாளாம். வாங்கிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒவ்வொரு நாளுமே வைகுண்டத்திலேருந்து திருமலைக்கு வந்துட்டு வந்துட்டு போறாளாம். அதான் ரெண்டாவது அடி, என்னாலும் நின்று இமையோர்கள் ஏத்தி இறைஞ்ச இனம் இனமாய். சரிப்பா, பர்மிஷன் வாங்கினான்னா என்னாலோ வரானா என்னைக்கோ ஒரு நாள் வரான்னு அர்த்தம். என்னாலும் வரான்னா எல்லா நாளும் வருகிறார்னு அர்த்தம். ஆக நித்தியசூரிகள் ஒவ்வொரு நாளும் வைகுண்டநாதன்ட்ட கொஞ்சம் திருமலைக்கு போயிட்டு வரோம், என்னைக்குதான் போக போறோமோ என்னைக்குதான் போக போறோமோ சொல்லிண்டே என்னாலும் ஒவ்வொரு நாளும் எல்லா நாள்களிலும் நின்று, அதுவும் நின்று அதாவது சாதாரணமா இல்லையா, வந்துட்டு போறது இல்லையா, நின்றுன்னா கிட்டத்தட்ட நிரந்தரமா திருமலையிலேயே செட்டில் ஆவது போலன்னு அர்த்தம். அதனால நின்றுன்னா நிலைத்து நின்றுன்னு அர்த்தம். அப்ப என்னாலும் நின்று எல்லா நாளும் திருமலையிலே நிலைத்து நின்று இமையோர்கள், அவள்லாம் யாருன்னா வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகள். ஏன் இமையோர்னா முன்பே பார்த்தோம், இமைக்காமல் பெருமாளை சேவிப்பவர்கள். தத்விஷ்ணோ பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரையகா என்று வேதம் சொல்கிறது. சதா பஷ்யந்தி, கண் இமைக்காமல் எப்போதும் பெருமாளை சேவிக்கிறவா. அதனால இமையோர் அவ என்ன பண்றாளாம், வைகுண்டநாதனை சேவிச்சது போலவே என்னாலும் நின்று இமையோர்கள் திருமலைக்கு வந்தாலும் இமையோர்கள் கண்ணை இமைக்காம திருமலையப்பனையை சேவிச்சு, சேவிப்பதோடு இல்ல, ஏத்தி அந்த ஆனந்தத்துல திருவேங்கடமுடையானுடைய அற்புதமான திருமேனி என்ன, அந்த மேல் திருக்கரங்கள்ல சங்கு சக்கரம் பிடிக்கும் அழகென்ன, வலது கீழ்த்திருக்கரத்தால் அவன் திருவடிகளை காட்டக்கூடிய அந்த சைலி என்ன, அவனுடைய இடது கீழ்த்திருக்கரத்தாலே உன்னுடைய பிறவி பிணியையே வற்ற வைக்கிறேன் அவன் அளிக்கக்கூடிய உறுதி என்ன, அவன் தாமரை கண்கள் என்ன, நெற்றியிலே அணிந்திருக்கக்கூடிய திருமண் காப்பு என்ன, அப்படி அவனுடைய ஒவ்வொரு அழகையும் தலையிலே இருக்கக்கூடிய கிரீடம், இணை தாமரைகள், திருமார்பிலே பிராட்டி ஒன்னொன்னையும் சேவிக்கிறாளாம். ஐயோ அப்படியே துதி பண்ணணும்னு ஆசை வந்து இமையோர்கள் இமைக்காமல் சேவிச்சவா ஏத்தி நாவார துதி செய்து இறைஞ்ச, இறைஞ்ச என்றால் வழிபாடு செய்துன்னு அர்த்தம். அப்போ கண்களால் இமைக்காமல் சேவிக்கிறார்கள், நாவால் ஏத்தி துதி செய்கிறார்கள், இறைஞ்ச தங்கள் திருமேனியால் வழிபாடு செய்கிறார்கள். அதுவும் எப்படி? இனம் இனமாய், இனம்னா கூட்டம்னு அர்த்தம். இனம் இனமாய்னா கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா ஒவ்வொரு நாளும் நித்திய சூரிகள் வேற. இன்னைக்கு சொல்றா திருமலையில மக்கள் கூட்டமே தாங்க முடியல, இதுல இனம் இனமாய் கூட்டம் கூட்டமா நித்திய சூரிகள் வேற வரா. அப்படி வந்து உன் திருவடிகளை என்னைக்கு சேவிக்க போறோமோ என்னைக்கு சேவிக்க போறோமோன்னு எங்கி ஒவ்வொரு நாளும் சேவிக்கும் போது அடியேன் கேட்டதுல என்ன தப்பு? எந்த நாள் வைகுண்டநாதனை சேவிக்க போறேன்னு நான் கேட்க மாட்டேனா? ஏன்னா திருவேங்கடத்தில் நித்தியசூரிகள் வந்து உன்னை அப்படி வழிபடுகிறார்கள். எப்படி? மூணாவது அடி, மெய் நா மனத்தால் வழிபாடு செய்யும் திருவேங்கடத்தானே. இத்தோடையும் அந்த இமையோர்கள்ங்கிறத அப்படியே சேர்த்துக்கணும். அந்த இமையோர்களாகிய நித்தியசூரிகள் மெய் நா மனத்தால் முக்கரணங்களாலும் வழிபாடு செய்கிறார்கள். மெய் என்றால் உடம்பு, அதாவது சரி சரீரத்தால் செய்யக்கூடிய செயல்கள், கைங்கரியம். நா என்றால் நம்முடைய நாவால் செய்யக்கூடிய ஸ்தோத்திரம் உள்ளிட்டவை. மனம் அப்படின்னா மனசால பெருமாளை தியானித்து அவன் குணங்களை சிந்தித்தல். இதைத்தானே சொல்றோம், இந்த மனம் மொழி மெய், தாட் வேர்டு டீடு. அப்போ சரீரத்தால் என்ன பண்றாளாம்? மெய்யாலே பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி கைங்கரியம் பண்ணி, பிரதட்சண நமஸ்காராதி கைங்கரியங்கள் எல்லாம் மெய். நான் நிறைய ஸ்தோத்திரங்கள் பாடுவது, ஆழ்வார் பாசுரங்களை சேவிப்பது. மனம் மனத்தால திருவேங்கடமுடையான் திருமேனி குணங்களை சிந்திப்பது. அப்ப தாட் வேர்டு டீடு, சிந்தை சொல் செயல். அப்போ மனோ வாக்கு காயம், மெய் நா மனம். இப்படி மெய் நா மனத்தால் முக்கரணங்களாலும் வழிபாடு செய்யும் நித்தியசூரிகள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய திருவேங்கடத்தானே. இன்று திருவேங்கடமலையில் எழுந்தருளி இருக்கிறாயே, அந்த திருவேங்கடமுடையான் திருவடியை சேவிக்கும் போது புரிஞ்சுக்கிறாளாம், அப்பா அந்த மண்ணளந்த திருவடினா இதுதான்னு புரியுது, அந்த திருவடியை தான் அடியேனும் பிடிச்சுக்கிறேன்னார் நம்மாழ்வார். ஏன்னா மண்ணளந்த திருவடி தானே எல்லாரையும் தேடி வந்து அனுகிரகம் பண்ணித்து. அதனால சரணாகதி பண்ணும்போது உலகளந்த திருவடியை நினைச்சுன்னு சரணாகதி பண்ணணுமா. அதனாலதான் என்னாலே நாம் மண்ணளந்த இணைத்தாமரைகள் காண்பதற்கு என்னாலும் நின்று இமையோர்கள் ஏத்தி இறைஞ்ச இனம் இனமாய் மெய்னா வல மெய்னா மனத்தால் வழிபாடு செய்யும் திருவேங்கடத்தானேன்னு உன் திருவடிகளை அவ வழிபாடு செய்யும் போது தாவி உலகளந்த திருவடின்னு நினைச்சுட்டு சேவிக்கிறா. அடியேனும் தாவி உலகளந்த திருவடின்னு உணர்ந்து சரணாகதி செய்கிறேன்னார் ஆழ்வார்.
என்ன முன்பே சொன்னேனே, உலகளந்த திருவடிங்கிறத நினைச்சாதான் தேடி வந்து அருள் புரியும் திருவடி, சரணாகதி பண்ணா காப்பாருன்னு உறுதி வரும். இந்த விஷயத்தை உள்வாங்கின்றவர் யாருன்னா எம்பெருமானார் ராமானுசர். அதனாலதான் சரணாகதி கத்தியத்துல ஸ்ரீரங்கநாதன்ட்ட சரணாகதி பண்ணும்போது பவிஷ்யத் புராணத்திலேருந்து ஒரு ஸ்லோகத்தை ராமானுஜர் கோட் பண்றார். லோக விக்ராந்த சரணௌ சரணம் தேவ்ரஜம் விபோ. உலகத்தை அளந்த, லோக உலகத்தை எல்லாம், விக்ராந்த அளந்த, சரணௌ திருவடிகளே சரணம் என்று காட்டினார். ஏன்னா என்னாலே நாம் மண் அளந்த இணைத்தாமரைகள், லோக விக்ராந்த சரணௌ சரணம், அப்படியே ஆழ்வார் பாசுரங்களை உள்வாங்கிட்டு அதை வெளிப்படுத்தினவர் தான் எம்பெருமானார். அதனால அந்த உலகளந்த திருவடிகள்னு உணர்ந்து சரணடைகிறேன். நம்மாழ்வார் கேட்கிறார், சரணாகதி பண்ணிட்டேன், இனி அந்த திருவடியை நிரந்தரமாக அடைந்து கைங்கரியம் பண்ண விரும்புகிறேன். வைகுண்டம் வரணும், மோட்சம், கைங்கரியம். அது என்னைக்கு? மெய்நான் எய்தி என்னால் உன் அடிக்கள் அடியேன் மேவுவதே. மெய் நான் எய்தினா மெய்யாகவே நான் உன் அடியவனான நான் நம்மாழ்வார், எய்தினா அடைந்துன்னு அர்த்தம். உன்னை எப்ப உண்மையாவே அடைய போறேன்னார். அது என்ன உண்மையாக அடைவது பொய்யாக அடைவதுன்னு உண்டானா? அது இல்லையா. நம்மாழ்வாருக்கு இப்போவே மானசானுபவம்னு மனசுக்குள்ள பார்த்தா பெருமாள் கிட்டக்க வரார், இவர் போய் கைங்கரியம் பண்றார், மனசுக்குள்ள எவ்வளவோ அனுபவங்கள் இருக்கு. ஆனா இது வெறும் மனசுக்குள்ள இருந்தா போராது, மெய் அதாவது வாஸ்தவத்துல கண்ணெதிரில் வர வேண்டும். உள்ளுக்குள்ளே என்ன அனுபவம் எனக்கு கிடைக்கிறதோ அது வெளியே கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். வெளியில கிடைச்சு கொடுத்தோம்னா அது முழுமையாக மெய் என்று ஏற்கலாம். அதனால மெய் நான் எய்தி மானஸ், இது ஈட்டுல நம்பிள்ளை ரொம்ப சுவையா விளக்கியிருக்கார். நான் இது வரைக்கும் மனசால எதை அனுபவிச்சேனோ, மனசால எதை அனுபவிப்பதாக நினைத்து பார்த்தேனோ அதெல்லாம் மெய்நான் எய்தி, அந்த கனவெல்லாம் நனவாக வேண்டும், சத்தியமா அத்தனையும் அடியனுக்கு கிடைக்கணும். அப்படி மெய்நான் எய்தி உண்மையிலேயே உன்னை அடைய போகிற நாள் என்னாள், என்னாள் இப்ப நான் கேட்கிறேன்ட்டார். போன பாட்டுல என்னாளேன்னு கேட்டா நீ வியாக்கியானம் பண்ண, இப்ப நான் கேட்கிறேன் என் நாள், எந்த நாள்னு சொல்லு. எது எந்த நாள்னு கேட்டார் பெருமாள். உன் அடிக்கள் அடியேன் மேவுவதே. திரும்ப அதேதான், என் நாள் உன் அடிக்கள் அடியேன் மேவுவதே. உன் திருவடியில அடியேன் பொருந்தி போகக்கூடிய நாள் என் நாள். மேவுதல்னா அதோடு பொருந்துதல்னு அர்த்தம். திருவடியோட சேர்ந்துட்டேன்னா அப்புறம்லாம் வரமாட்டேன். உன் திருவடியை தூக்கி தலைமையில வச்சுட்டேன்னா அப்படியே பொருந்தி விடுவேன். அதனால உன் அடிக்கள், உன்னுடைய ரெண்டு திருவடிகளை அடியேன், உன்னுடைய அடியிலே பொருந்த வேண்டியவனான அடியேன். ஏன்னா அது அடிக்கள், அடியேன் அடியேன். அப்ப மேவுவதே ரெண்டும் பொருந்த போகிற நாள் என்னாள், அதை சொல்லுன்னு கேட்டாராம். இந்த இடத்துல நம்பிள்ளை ஈட்டுல சோயா ஒரு விஷயம் காட்டுறார். உன் அடியை அடியேன் மேவுவதேன்னு ஆழ்வார் பாடல, அடிக்கல்லுன்னு பாடியிருக்கார். அடிக்கல்னா புளூரல், ஒரு திருவடினா அடி, அடிக்கல் அப்படின்னா ரெட்டை திருவடின்னு அர்த்தம். அதை ஏன் ரெண்டுன்னு சொன்னார்னா, வார்த்தையில ஓர் அடியை விட்டாலும் நம்மாழ்வாரால வாழ முடியாதான். அப்ப புடிச்சுக்கும் போதும் ரெண்டு திருவடியாதான் பிடிச்சுப்பாராம், பாடும் போதும் ரெண்டு திருவடியாதான் பாடுவாராம். அடின்னு சொல்லி ஒன்னை விட்டுட்டு ஒன்னை மட்டும் சொன்னா பொறுக்காத ஆழ்வாருக்கு. இல்ல அடின்னு சொன்னாலே ரெண்டையும் குறிப்பிடலாமே, அப்படி சொல்ற வழக்கம் உண்டேனா? ஆழ்வார் சொல்றாரா, ஏன் துடிப்புக்கு அதெல்லாம் பொருந்தாது.
எனக்கு அடிகள்னு ரெண்டையும் சேர்த்துதான் சொல்லணும். பிடிச்சுக்கும் போதும் விடமாட்டேன், கைங்கரியம் பண்ணும் போதும் விடமாட்டேன், வார்த்தையிலையும் இன்னொரு திருவடியை விட்டுட மாட்டேன். அடிக்கள் அடியேன் மேவுவதே. அப்படி கெட்டியமா பிடிச்சிட்டு திருவேங்கடமுடையானுடைய இணை தாமரைகளாச்சே, அதை எப்ப அடியேன் அடைய போறேன்? அப்போ மெய்நான் எய்தி, உன் அனுபவத்தையும் வாஸ்தவத்துல கண்ணெதிரில் பெறணும், உன் திருவடிகளோடு இந்த தலை பொருந்த வேண்டும், அது என்னாள் என்று சொல் என்று கதறுகிறார். என்னாளே நாம் மண்ணளந்த இணைத்தாமரைகள் காண்பதற்கு என்னாலும் நின்று இமையோர்கள் ஏத்தி இறைஞ்ச இனம் இனமாய் மெய்நாமனத்தால் வழிபாடு செய்யும் திருவேங்கடத்தானே மெய் நான் எய்தி என்னாள் உன் அடிக்கள் அடியேன் மேவுவதே. வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகள்லாம் என்னைக்கு நாம போய் உலகளந்த திருவேங்கடமுடையான் திருவடியை சேவிக்க போறோம்னு ஆசைப்பட்டு ஒவ்வொரு நாளும் அங்கேருந்து புறப்பட்டு நிரந்தரமா திருமலைக்கு வந்து இமைக்காமல் சேவித்து வாயார துதித்து வழிபாடு செய்து கூட்டங்கூட்டமாக மனம் மொழி மெய் முக்கரணங்களால் வழிபாடு செய்யக்கூடிய திருமலையப்பனே, நித்தியசூரிகளுக்கெல்லாம் காட்சி கொடுத்துட்ட, நீதான் கத்தின்னு ஒருத்தன் காத்துட்டு இருக்கேனே, அடியனுக்கு உண்மையாகவே உன் அனுபவம் எப்போது கிடைக்கப் போகிறது? உன் திருவடிகளில் அடியேன் எந்த நாள் பொருந்த போகிறேன்? அந்த நாளை சொல். இதற்கு மகாவித்வான் வெள்ளூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம் கிங்காலா வயமீக்ஷிதும் மிததரம் பாதாம்புஜத்வந்த்வமிதி ஏவாஜஸ்ரம் உபேத்திய சூரிபிரிதைஹி பிரஹ்வைஸ்தவை சங்கஷஹ காயேனாபி கிரா ஹிருதோபச்சரித ஸ்ரீ வெங்கடாத்ரிஸ்திதே சத்யேனைவ பதாப்ஜயோஸ்தவ கதா தாசஸ்ய மே சங்ஷ்டயஹ. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் yearning to see the lotus feet of yours that measured the universe every day, Nitya Suris come in clusters to Tirumala, sing your glory and worship you with thought, word and deed. When will I have your true experience and attain your two feet என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்படி கதறிட்டார் நம்மாழ்வார். இதுக்கு பெருமாள் என்ன பதில் சொன்னார்? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
என்னாடே நாம் மண்ணளந்த இணை தாமரைகள் காண்பதற்கென்று என்னாடே நாம் மண்ணளந்த இணை தாமரைகள் காண்பதற்கென்று என்னாளும் நின்று இமையோர்களே தீ இறைஞ்சி இனமினமாய் மெய்னா மனத்தால் வழிபாடு செய்யும் திருவேங்கடத்தானே. மெய்னா மனத்தால் வழிபாடு செய்யும் திருவேங்கடத்தானே. மெய்நானெய்திய நாள் உன்னடி கண் அடியேன் மேவுவதே. மெய்நானெய்திய நாள் உன்னடி கண் அடியேன் மேவுவதே.